Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call seven double six seven five double zero five double zero.
இன்று மாலை துணை முதல்வராக முதலமைச்சருடைய மகன், இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார் என்கின்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. இது கூடவே நானூறு நாட்களுக்கு மேலாக வெற்றிகரமாக தியாகியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்து எப்படியெல்லாம் வேலை வாங்கி கொடுப்பதற்காக பணம் வாங்கினோம், ஆனால் அவர்கள் புகார் கொடுத்தவுடன் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தோம் என்று கூறிய ஒரு முன்னாள் மந்திரி மீண்டும் அமைச்சராக இருக்கிறார் என்கின்ற செய்தியும் பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக திராவிட மாடல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு அவர்கள் சமூக நீதி, சமத்துவம், பெரியாரிய சிந்தனை என்று பல்வேறு டெபினேஷனுக்கு அந்த விளக்கத்தை சொல்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் என்றால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் பார்ப்பது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், ஊழலுக்கு துணை போகின்ற அரசியல். தன்னுடைய மந்திரி சபையிலே மூன்றில் ஒரு பங்கு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிற்கு ஆளானவர்களை வைத்துக் கொண்டு மாநிலத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேர்மையான ஆட்சியை தருகிறேன் என்று எப்படி சொல்ல முடியும்? இன்று மாநிலத்தினுடைய ஒரு அமைச்சர் சொல்கிறார், வாரிசு இல்லாதவர்கள் வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறார்களாம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்தில் ஜனநாயக ரீதியான கட்சியாக இருந்தது. உட்கட்சி ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்கின்ற ஒரு இயக்கமாக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. எளிய மனிதர்கள் கூட அந்த கட்சியிலே ஒரு உயர்ந்த பொறுப்பிற்கு வருவதையெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சாதாரணமாக பார்க்க முடிந்தது. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக, அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரத்தில் இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் மட்டுமே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் திராவிட மாடலா? மாநிலத்தினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவரும் ஒரு துணை முதல்வராக இருந்து வந்தவர்தான். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இன்றைய முதலமைச்சரை அன்று துணை முதல்வராக்கினார். ஆனால் இன்று துணை முதல்வருக்கான அவசியம் ஏன் வந்திருக்கிறது? மாநிலத்தினுடைய முதல்வர் இதற்கென காரணத்தை சொல்ல வேண்டும். எதற்காக இந்த புதிய பொறுப்பு உங்களுடைய அமைச்சருக்கு, உங்களுடைய மகனுக்கு?
மகன் என்கின்ற ஒரு காரணத்தை தவிர துணை முதல்வராக்குவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வேற ஏதேனும் தகுதிகள் உண்டா? சட்டப்பேரவையிலே நானும் ஒரு உறுப்பினர், பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்றால் உங்கள் கட்சியிலேயே ஏன் திரு அன்பில் மகேஷ் இருக்காரு, ரொம்ப சின்சியரா இப்போ அசம்பிளியில உட்கார்ந்து கரெக்டா பதில் சொல்லிட்டு இருக்காரு. இல்ல இன்னும் கூட ஒரு சீனியர் வேணும், அனுபவம் வேணும், திரு டி ஆர் பி ராஜா இருக்காரு. அவர்களை எல்லாம் கூட உங்களால் துணை முதல்வர் ஆக்க முடியவில்லை. ஏன்? எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழகத்திலே பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்களே, உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுக்க மறுப்பது ஏன்? இதுதான் திராவிட மாடலா? பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள் என்ன இலாக்காக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது? இன்றைக்கு திருமதி கயல்விழி அவர்களுக்கு மனித வளத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்மணி என்கின்ற முறையிலே, அது முதல் முறை எம்எல்ஏவான அந்த பெண் அமைச்சருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் மிக உயர்ந்த பொறுப்புகள், மிக முக்கியமான துறைகள் எல்லாம் ஏன் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு ஒதுக்கப்படுவதில்லை? உங்களுடைய கூட்டணி கட்சியாக இருக்கின்ற எத்தனையோ கட்சிகள் இருக்கிறார்கள். தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற அந்த கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கில்லையா? பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஆட்சிக்கு வந்த போது எங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தது. ஆனாலும் கூட எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் மத்திய அமைச்சரவையிலே இடம் கொடுத்து இது அனைவருக்குமான அரசாங்கம் என்று காட்டினார் பிரதமர் மோடி அவர்கள். சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு திராவிட மாடல் என்கின்ற ஒற்றை சொல்லிலே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய தவறுகளையும் தோல்விகளையும் மறைப்பதற்காக இன்று புதிய அமைச்சர்கள் என்கின்ற பெயரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழகத்து மக்கள் வரக்கூடிய காலத்தில் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக தங்களுடைய எண்ணத்தை, செயல்பாடுகளை வலுவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக இதை பற்றியெல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்வோம்.